DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளில் வந்து நம்ம வந்து யாரை சந்திச்சிக்கணும்னு கேட்டிங்கன்னா, தேனி மாவட்டம் கம்பம் சட்டமன்ற தொகுதியில் விசிகா கட்சியோட மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய ஐப்கானையும், கம்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளுடைய செய்தி தொடர்பாளரும் மரியாதைக்குரிய சகோதரனுமான பிரபாகரன் என்ற பெர்க்மான்ஸு. இவர் வந்து சின்ன வயதிலிருந்தே எங்கள் கூட வந்து சமுதாய விடுதலைக்காக பயணம் பண்ணவர். நாங்கள் எல்லாமே ஒரே வந்து வயது ஒத்துடையவங்க. அவருக்கு வந்து இன்றைக்கி வந்து இந்த பதவி வந்து வ தலைமையிலிருந்து வழங்கப்பட்டது மிகவும் சந்தோஷம், பெருமையாக இருக்குது. இவருக்கும் இவர் சார்ந்த அமைப்புக்கும் இவர் போராட்டத்துக்கும் நியாயமான கோரிக்கைகளுக்கு எங்களுடைய டியூல் டெய்லிஸும் வறியவரின் வழிகாட்டியும் என்றுமே வந்து ஆதரவு தெரிவிக்கின்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அதே போல் வந்து இந்த களத்தில் பயணம் பண்ணுற அன்பு தோழர்கள் தமிழ் போலீஸ் மணிவண்ணன் மற்றும் மாரியப்பன் அவர்களும் கலந்துட்டாங்க. அவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக்கிறோம். ஐப்பன் அவர்களுடைய மக்கள் பணி சிறப்பாக மக்களிடம் சென்று அவருடைய எண்ணமும் எழுத்தும் மிகவும் வெற்றியடைய எல்லா வல்ல இறைவன் அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அருளை தரணும்னு சொல்லி இந்த நேரத்தில் வந்து நம்ம கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். கம்பம் சட்டமன்ற தொகுதியுடைய மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய ஐயா ஐப்கானுடைய அவருடைய பணியும், தகவல் தொழில்நுட்ப பிரிவைச் சேர்ந்த பெருக்கு என்ற பரனுடைய பணியும் சிறப்படைய வாழ்த்துக்கள். அதேபோல் என் அன்பிற்குரிய பாசத்துக்குரிய என் மீது மிகுந்த மரியாதையும் பற்றும் கொண்ட அருமை தம்பி தேவாரம் செல்வம் அவர்களுக்கு கம்பம் சட்டமன்ற தொகுதி துணை அமைப்பாளராக தலைமை அறிவித்தது எங்களுக்கெல்லாம் மிகவும் மகிழ்வான ஒரு நிகழ்வாக கருதி அவருக்கு வந்து இந்த பொன்னாடையை எங்கள் சார்பாகவும் கம்பம் சசி சார்பாகவும் சகோதரர் அப்பாவு சார்பாகவும் இந்த சால்வையை அணிவித்து அவரை பாராட்டி அவருடைய பணியும் செயலும் தொடர்ந்து வெற்றியடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். அவருக்கு எங்களுடைய டிஎல் டிலிஸ் என்றும் ஆதரவாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்திக் நன்றி. கம்பம் சட்டமன்ற தொகுதி துணை அமைப்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள தம்பி செல்வத்திற்கு கம்பம் சசியும் பொறியாளர் நெப்போனிய நெப்போலியன் அவர்களும் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி தங்களுடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். அவருடன் வந்து கோவிந்தன்பட்டிய தம்பி சந்திரனும் களத்தில் உள்ளார்.
இதை பாருங்க, புதிதாக அறிவிக்கப்பட்ட மாவட்ட செய்தி தொடர்பாளர் களப்போராளி சே பெருக்குமான் மாமா அவர்களுக்கு மாவட்ட துணை செயலாளர் தேவாரம் செல்வம் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார். அவருடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
நமது கம்பம் சட்டமன்ற நமது கம்பம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் ஏ ஐப்கான் அவர்கள் நமது கம்பம் சட்டமன்ற துணை செயலாளர் செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி அவரது பணி சிறக்க வாழ்த்துகிறார்.
எப்படி ஓடி ஓடி
மாவட்ட செய்தி தொடர்பாளர் ஒரு அண்ணே, ஒரு நிமிஷம் அண்ணே, அண்ணே, அண்ணே. மாவட்ட செய்தி தொடர்பாளர் சா பெர்க்மார்ஸ் மாமா அவர்கள் நமது ஆற்றல் மிகு போராளி தேவாரம் செல்வம் மாவட்ட துணைச் செயலாளர் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார்.
முன்னாடி போட்டுக்கிறாருல்ல.